அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்கள். ஒருவர் இன்னொருவருக்கு உதவியாகவும் ஒத்தாசையாகவும் நட்புடனும் நல்ல முறையிலும் நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் எங்களுடைய மார்க்கமும் வலியுறுத்துகின்றது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் சகோதரன் என்று. எனவே நாம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் சகோதரன் என்ற வகையில் எங்களால் என்னென்ன விதமான நல்ல விடயங்களை எல்லாம் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் நாம் செய்வது அவசியமாகும். நாம் ஒருவருடைய எம்முடைய சகோதரர் ஒருவருடைய குறைகளை கண்டால் அதை மறைக்கலாம். அவர்கள் ஏதாவது தப்பு தவறு செய்தால் அதை மன்னிக்கலாம். நாம் ஒருவருடைய குறையை மறைத்தாலும் அல்லாஹ்விடம் அதற்கு எங்களுக்கு சிறந்த கூலி இருக்கின்றது. அதே போன்று ஒருவருக்கு நாம் உதவி செய்தால் அதற்கும் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். எனவே நாம் இந்த பதிவிலே இதை பற்றித்தான் இன்று பார்க்க போகின்றோம். நீங்கள் வெற்றியாளர்களாக ஆவதற்காக நன்மையை செய்யுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் கூறியுள்ளான். ஆம், நாம் நன்மை செய்ய வேண்டும். அது அல்லாஹுடைய விடயத்திலும் சரி, மனிதர்களுடைய விடயங்களிலும் சரி. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான். அவர் மற்றவருக்கு அநீதி இழைக்க வேண்டாம், அவரை ஆதரவற்றவராக விட்டுவிட வேண்டாம். தன் சகோதரனின் தேவையை நிறைவேற்றுபவனாக ஒருவன் இருந்தால் அவனது தேவையின் அல்லாஹ் இருப்பான். ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை ஒருவன் நீக்கி வைத்தால் மறுமையில் பல கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை அவனை விட்டும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். ஒரு முஸ்லிமின் குறையை மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவனது ஒரு குறையை மறைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி எனும் நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும், முஸ்லீம் எனும் நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் மூலமே நாம் ஒரு முஸ்லிமிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான அஹ்லாக்களுடன் நட்பண்புகளுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனையும், அவ்வாறு நாம் நடந்து கொண்டால் அல்லாஹ்விடம் இருந்து எங்களுக்கு கிடைக்கும் வெகுமதிகளையும் கண்ணியத்தையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆம், நாம் எம்முடைய ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றி வைத்தால் அல்லாஹ் எங்களுக்கும் உதவியாக இருப்பான். ஒரு முஸ்லிமினுடைய கஷ்டத்தை ஒருவன் நீக்கினால் மறுமையில் எங்களுக்கு ஏற்படும் பல கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி வைப்பான். அதே போன்றே நாம் ஒரு முஸ்லிமினுடைய குறையை மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் எங்களுடைய குறைகளில் ஒரு குறையை மறைப்பான்.
எனவே நாம் மற்ற மனிதர்களுடைய கஷ்டங்களில் அவர்களுக்கு தோள் கொடுப்போம். ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் எங்களால் முடியுமான உதவியாக இருந்தால் நிச்சயமாக செய்வோம். அதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுக்கு ஏதாவது கஷ்டம், நஷ்டம், சிரமம் ஏற்பட்டால் அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் செய்த உதவியின் காரணமாக எங்களுக்கு உதவி செய்வான். அதை போன்று மனிதர்கள் என்ற வகையில் நாம் அனைவருமே குற்றம் குறைகளை செய்யக்கூடியவர்கள், தப்பு தவறுகளை செய்யக்கூடியவர்கள். எனவே சக மனிதர்கள் தப்பு தவறுகள் செய்தால் நாம் அதை பகிரங்கப்படுத்துவதை விட்டுவிட்டு அதை மறைப்போம். அப்படி செய்தால்தான் அல்லாஹ் எங்களுடைய குறைகள் மன்னிப்பான், மறைப்பான். குறைகளை பகிரங்கப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. அடுத்த மனிதர்களுடைய குற்றங்குறைகளையும் சரி, எங்களுடைய குற்றங்குறைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மறைத்தவற்றை நாம் பகிரங்கப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. எனவே குற்றங்குறைகளை மறைத்து அதை பகிரங்கப்படுத்துவதை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். அப்படி இருந்தால் அல்லாஹ் எங்களுடைய குற்றங்குறைகளையும் மறைப்பான். இன்னொரு அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உலகத்தின் கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை விட்டும் ஒருவன் நீக்கினால் மறுமை நாளின் கஷ்டங்களிலிருந்து ஒரு கஷ்டத்தை அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். கஷ்டப்படுபவனுக்கு உதவி செய்து இலகுவை ஏற்படுத்தினால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உதவி செய்து இலகுவாக்குவான். ஒரு முஸ்லிமின் குறையை ஒருவர் மறைத்தால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவரின் குறையை மறைப்பான். ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்பவனாக இருக்கும் வரை அந்த அடியானுக்கு உதவி செய்பவனாக அல்லாஹ் இருப்பான். கல்வியை தேடியவனாக ஒரு வழியில் நடந்தால் அவருக்கு சொர்க்கத்திற்கு செல்லும் வழியாக அதை அல்லாஹ் இலேசாக்குவான். அல்லாஹ்வின் வீடுகளில் ஒரு வீட்டில் பள்ளிவாசலில் மக்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகிறார்கள். தங்களுக்கிடையே அதை ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீது அமைதி இறங்காமல் இருக்காது. அவர்களை அல்லாஹ்வின் கருணை மூடிக்கொள்ளும். வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹ் தன்னிடம் உள்ளவர்களிடம் அவர்களை புகழ்ந்து கூறுவான். ஒருவரை அவரது செயல் பிந்தச் செய்துவிட்டால் அவரை அவரது பிறப்பு அவரை அவரது பிறப்பு ஒன்றும் சொர்க்கத்தின் பக்கம் முன்னேறச் செய்துவிடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் எனும் நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ஹதீஸின் மூலமும் நாம் எதை அறிந்து கொள்ள முடிகின்றது? ஆம், நாம் அடுத்த மனிதர்களுடைய கஷ்டம் நஷ்டத்தில் உதவி செய்தால் அல்லாஹ் எங்களுடைய கஷ்டங்களை போக்குவான். அது இம்மை மறுமை இரண்டிலும் சரி. நாம் அடுத்தவருக்கு உதவி செய்தால் அதன் பலனை நாம் இந்த உலகத்திலேயே கண்டுகொள்ள முடியும். அதே நேரம் மறுமையிலும் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு கூலி வழங்குவான்.
யாராவது எங்களிடம் உதவி கேட்டாலோ அல்லது யாராவது கஷ்டப்படும் நிலையில் இருப்பதை நாம் அறிந்தாலோ, சிலர் உதவி தேவைப்பட்டால் கேட்பார்கள், சிலர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கேட்க மாட்டார்கள். நாம் அவ்வாறானவர்களின் நிலைகளை அறிந்து அல்லாஹ்வுக்காக அவர்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவான். அது இன்மையாக இருந்தாலும் சரி, மறுமையாக இருந்தாலும் சரி. இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. எனவே நாம் அல்லாஹ்வின் இந்த வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைத்து அடுத்தவர்கள் கஷ்டப்படும் போது எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். அடுத்தவர் எங்களிடம் சிறு உதவியாகவும் இருக்கலாம், அது பெரு உதவியாகவும் இருக்கலாம். கேட்டார்கள் என்றால் எங்களால் முடியுமாக இருந்தால் அல்லாஹுக்காக அதை செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய கூலியை அல்லாஹ் எங்களுக்கு தருவான். அதைத்தான் அல்லாஹ் இவ்வாறு கூறியிருக்கின்றான். உலகத்தின் கஷ்டத்தில் ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை விட்டு ஒருவன் நீக்கினால் மறுமை நாளில் கஷ்டங்களிலிருந்து ஒரு கஷ்டத்தை விட்டு அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். கஷ்டப்படுபவனுக்கு ஒருவர் இலகுவை ஏற்படுத்தினால் அவருக்கு இன்மை மறுமை இரண்டிலும் அல்லாஹ் உதவி செய்வான், அவருடைய கஷ்டத்தை இலகுவாக்குவான் என்று கூறியிருக்கின்றான். இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. இதை நாம் நம்பிக்கை வைத்து அடுத்தவர்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை இலேசாக்கி அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நீக்குவான். ஒருவர் எங்களிடம் உதவி என்று கேட்டால் அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். அதே நேரம் சிலர் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். நாம் அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். நாம் சதக்காக்களை செய்யலாம். அப்பொழுது அல்லாஹ் எங்களுக்கு சதக்காவுடைய கூலியை தரும். அதே வேளையில் இன்ஷா அல்லாஹ் நாம் சிரமப்படும் ஒரு மனிதனுக்கு உதவி செய்த கூலியையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.